என் அன்புக்குரிய தம்பி தங்கைகளுக்கு அண்ணன் எழுதி கொள்ளும் கடிதம் இது. இருட்டை கண்டு அஞ்சாதே. உனக்கு சிறு வயதிலிருந்தே இருட்டு என்றால் பயம். நான் கூட சின்ன வயசில் உன்னை அச்சமூட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக விளக்கை அணைத்துவிட்டு ஊ ஊ என கத்திவிட்டு ஓடிவிடுவேன். ஒரு பகல் பொழுதினிலே பேய் என்று சொல்லி நாக்கை நீட்டியும் நகங்களை காட்டியும் கண்களை உருட்டி உருட்டி பேய் என்று சொல்லி கத்தி கூக்குரலிட்டு உன்னை அச்சமூட்டுவேன். சின்னஞ்சிறு வயதில் நீ அதிகமாக இறைவனிடம் வேண்டுவது பேய் பிசாசுகளிடமிருந்து என்னை காப்பாற்று என்பதுதான். சில நேரங்களில் அந்த பேய் பிசாசாக நானும் இருந்திருக்கிறேன். என் அச்சத்தை குறை என்று உனக்கு பிடித்த கடவுளிடம் நீ திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பாய். அது பக்தி அல்ல, பயம் என்பதை என்னால் அப்போது அறிய முடிந்தது. அப்போது உனக்கு இருந்த பயம் எனக்கில்லை. ஏன் என்று தெரியுமா? அந்த சூழலில் நான் பயந்தால் என்னை பார்த்து அதிகம் நீ பயப்படுவாய் என்ற காரணத்தினால் என் அச்சத்தை எனக்குள்ளே தோண்டி புதைத்து விட்டேன் உனக்காக. பின் கால ஓட்டத்தின் கதவுகளுக்கு பின்னால் சில மூடாத ரகசியங்கள் திறந்தே கிடந்தன. அதை என்னால் எளிமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதை இப்போது கண்டிப்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது கூட.